வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு பிரச்சனை இப்போ ஒன்று புதுசாக ஒன்று வந்திருக்கு. அண்ணாமலை பொண்டாட்டி பேரில் ஒரு எண்பது கோடி ரூபா பெருமான சொத்தை வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் நேர்மையாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்படியெல்லாம் வந்து சம்பாதிக்க முடியுமா, இப்போ எப்படி வாங்கினாரு போனார் வந்தார் சொல்லி டிவி ஈவி எல்லாருமே போட்டு பலமாக போயிடுச்சு. நம்ம இதில் மாற்று கருத்து என்ன சொல்கிறோம்னா, இது அண்ணாமலை பாரதிய விட்டு வெளியே வாங்க, அங்கே உங்களுக்கு அரசியலுக்கு ஏற்ற சூழ்நிலை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நூறு கோஷ்டி இருக்கேன், நீங்கள் உங்களோட சேர்ந்தா நூற்றி ஓராவது கோஷ்டி கோஷ்டி இருக்கக்கூடிய களை இருக்கக்கூடிய இருக்க இருந்தால் பயிர் வளராது, வேணாம் வெட்டியா போயிருவியே அப்படின்னு நம்ம சொன்னோம். இதுக்கிடையில அவர் எண்பது கோடி ரூபா சொத்தை வாங்கிட்டார், பொண்டாட்டி வரல வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் டிவிக்காரங்க பூரா பெருசாக பேசினவுடனே அவர் அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. நான் வந்து இது வரைக்கும் வாங்கின சம்பளம், என் பொண்டாட்டி பேரில் வாங்கின சம்பளம், லோன் எடுத்து இதெல்லாம் வாங்கினோம், சந்தை மதிப்பிட்டு எண்பது கோடி, ஆனால் வெளியில் வாங்கியிருக்கிறது ஒரு அஞ்சரை கோடி மதிப்புள்ள கவர்மெண்ட் மதிப்பு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா பெருமான ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாமே நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், பிஜேபியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு தெரியல, ரெண்டாயிரம்னு தெரியல, பங்கார் லட்சுமணங்கிறவர் ஊபியை சேர்ந்தவர் ஒரு தலித்து வந்து தலைவராக இருந்தார், பாரதிய ஜனதாவுக்கு தலைவர். அப்போ பிஜேபி கவர்மெண்ட் மத்தியில் இருக்கு, வாஜ்பாய் தான் பிரதமராக இருக்கார். அப்போ பழைய இரும்பு ஜாமான், இராணுவத்தில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு ஜாமானை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இதே மாதிரி டிவியோட இந்த மாதிரி சின்ன மைக்காக கட்டிக்கிட்டு அவன் போயிட்டேன், நேராக பிஜேபி ஆஃபீஸுக்கு போயிட்டேன். ஏன்னா லஞ்சம் வாங்க மாட்டோம்ன்றாங்க, எந்த காசுமே லஞ்ச லாவண்யமே இல்லை. அப்போ பிஜேபி போய் செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யார் தூண்டுதலில் போனோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதில் சட்டையில் ஒரு பின்னை கட்டிக்கிட்டு பங்கார் லட்சுமணன்ட்ட போய் பேசுகிறாப்புல, சார் இந்த மாதிரி நான் இராணுவ பழைய இராணுவ உதிரி நட்டு போல்ட்டு தகரம் ஈயம் இதெல்லாம் இருக்கிறத நான் வந்து எடுத்துக்கிறேன், அதுக்கு எவ்வளவுன்னு கேட்குறீங்களோ சொல்லுங்க, நம்ம கட்சி நிதியாக கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படியா சரிப்பா ஒரு நாலு கோடி மூணு கோடியை கொடுத்துட்டு கட்சி நிதி கொடுத்துட்டு நீ எடுத்துட்டு போப்பா அப்படின்னு அவர் ஒன்னே சொல்லிட்டாரு பங்கார் லட்சுமணன். இவர் இருந்தாங்க சார் சும்மா போக முடியாது, பேசின பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் அவன் அட்வான்ஸாக கொடுக்குறேன். பங்கார் லட்சுமணனை கவுண்டருக்குள்ளே கொடுத்து கவுண்டர்ல இருந்து வாங்குறாரு. இதை டீ ஊரா பிரசங்கம் ஆயிடுச்சு. ஒரே பிரச்சனை, லஞ்சம் வாங்காத கட்சின்னு சொன்னாங்க பாரதிய ஜனதாவை. இந்த ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டாரு பங்கார் லட்சுமணன். எட்டு கோடி ரூபா ஏழு கோடி ரூபா பேசி நாலு கோடி ரூபா பேசி ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டாரு சொல்லி டிவி ஈவியெல்லாம் போட்டு கிழிச்சவொடனே வாஜ்பாயிட்ட கேட்குறாங்க, என்ன இந்த மாதிரி லஞ்சம் இல்லாத கட்சின்னு நீங்கள் சொன்னீங்க, இந்த பங்கார் லட்சுமணன் உங்க கட்சி தலைவரே ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கி இந்த டிவியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டவொடனே அவர் சொன்ன ஒரே பதத்தில், கட்சி வச்சு நடத்துறதுக்கு பணம் தேவையா இருக்கு, அதுல சில தவறுகள் இருக்கு, கட்சி செலவுகளை குறைச்சிட்டு அந்த மாதிரி யார்ட்டையும் கை நீட்ட வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னா ஒரு மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டாரு. சுருக்கமா பங்கார் லட்சுமணனை வாங்கல, பங்கார் லட்சுமணனை கட்சிக்காக வாங்கினார், கட்சி செலவுக்காக வாங்கினார்னு சொல்லிட்டு வாஜ்பாய் ஒரு வார்த்தையை முடிச்சிட்டார். இது கட்சி நடத்துறதுக்கு உண்டான முறை இதுதான், வேற வழியே கிடையாது. தனியா ஒரு கட்சிக்காரனும் நோட் அடிக்க முடியுமா மிஷினை வச்சு? நாசிக்ல என்ன பிராஞ்சி ஒன்று வச்சிருக்கானா? இல்லை தேர்தல் கமிஷன் வந்து தனி கட்சி வச்சிருந்தா நீங்க நோட் அடிச்சுக்கலாம்னு என்ன சட்டங்கட்டம் கொடுத்துருக்கானா? கிடையாது. சரியாவோ தப்பாவோ, நேரான வழியிலேயோ தவறான வழியிலேயோ ஒரு கட்சின்னு இருந்தா, ஒரு இயக்கம் இருந்தா அதுக்கு பணம் நிறையா தேவைப்படுது. அது அது உங்க பார்வைக்கு உங்க உங்க பார்வைக்கு எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அது உங்க இஷ்டமே. அது ஆனா கட்சி வச்சு நடத்துறது லேசான விஷயம் இல்லை. ஒரு ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் ஒரு புள்ள வச்சு இருந்துச்சுன்னா அதுக்கு அறநூறுவா எழுநூறுவா இன்னைக்கு செலவாகுது. ஆயிரம் பேரை கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் ஒரு கோடி பேரை வச்சு கட்சி நடத்தும் பொழுது ஒரு நூறு இரநூறு பேர் வேலை பார்க்கணும். தலைவர் போனால் டீசல் போடணும். ஆயிரம் செலவு இருக்கு ஒரு நிறுவனத்துக்குன்னு எடுத்து அவர் கட்சின்னு இருந்தால் ஆயிரம் செலவுகள் இருக்கு. எல்லாத்துக்குமே பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த இயக்கத்தை நடத்த முடியும், இல்லைன்னா நடத்தவே முடியாது. முன்னாடி இருந்த பக்தவச்சலம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய போது பக்தவச்சலம் ஒரு விஷயம், அவருக்கு பக்தவச்சலத்துக்கு சொத்து மதிப்பை இருநூத்தி ஐம்பது ஏக்கராம். அவருடைய சொத்து மதிப்பை பாருங்க, பக்தவச்சலம் காங்கிரஸ்ல இருந்த கூட இருநூத்தி ஐம்பது ஏக்கராம். இருநூத்தி ஐம்பது ஏக்கரை வித்துட்டேன் அரசியல்ல முதலமைச்சரானாரு, அரசியல் பண்ணாரு, அரசியல் நடத்தினாரு. அப்புறம் அதோட அவர் தான் விஷச்செடினார் திமுக, அதோட போயிடுச்சு. எது எப்படி இருந்தாலும் சரிதான், கட்சி வச்சு நடத்துறதுக்கு பெரும் தொகை தேவை. அது பிச்சை எடுக்கிறேன், கொள்ளை அடிக்கிறேன், லஞ்சம் வாங்குறேன், நேர்மையான வழியில வாங்குறேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனா தெரியாம எல்லாரும் வாங்கிட்டு இருக்கிறதே நான் உட்பட. இதுதான் நட இதுதான் நடப்பு. இதை மூடி மறைக்கிறதுக்கு வேலையே கிடையாது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பாரதிய ஜனதாவில் நம்ம நீடிக்க முடியாதுன்னு அண்ணாமலை ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டம் தனியா வச்சுட்டாரு. இது இந்த வே வேலைக்காக இந்த படம் ஓடாது, பாரதிய ஜனதாங்கிற படம் நீண்ட காலத்துக்கு ஓடாது, நம்மளும் அதுல இருக்க மாட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். ஆக மொத்தத்துல இப்ப அரசு நம்ம நம்ம இதை விட்டு வெளியே போக முடியாது. திருப்பி எஸ்பியா நான் போய் திருப்பி நான் போய் சேரின்னு சொன்னா போலீஸ் ஒத்துக்குருவானா? போலீஸ் துறை ஒத்துக்கிறாது. இந்திய சட்டம் இருக்கா? நினைச்ச நேரத்துல ராஜினாமா பண்ணப்பா, நினைச்ச நேரத்துல எஸ்பியா வாப்பா அப்படின்னா இந்நேரம் அண்ணாமலை அரசியலை வேணாம்னு சொல்லிட்டு இந்நேரம் எஸ்பியா இந்நேரம் போயிட்டே இருப்பாரு. ஆனா திருப்பி வெளியே போயிட்டா உள்ள வர முடியாது, போலீஸ் சட்டம் அது. அதனால இவர் வந்துட்டு அரசியல் நாலஞ்சு வருஷமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேகமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க அரசியல் பண்ண கட்சியும் அவர் வந்து இழுத்துட்டு வந்த கட்சியும் சரியில்லை. எல்லா பேரும் வேட்டியை காண துண்டை காணாம ஓடக்கூடிய கட்சியா இருக்கு பாரதிய ஜனதாவும். ஆக மொத்தத்துல அரசியல் பண்ணியே ஆகணுங்கிற நிர்பந்தம் அண்ணாமலைக்கு இருக்கு. இது பிஜேபியில இருக்க முடியாதுங்கிற நிர்பந்தமும் அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப என்ன யோசிக்கிறாரு? நமக்கு பண பலம் வேணும். அது சரியாவோ தப்பாவோ நேராவோ தவறாவோ அது வேற விஷயம். நமக்கு பண பலம் வேணும், நம்ம அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சில இடங்கள்ல பணத்தை பணத்தை வாங்குறாரு, பணத்தை தேடுறாரு, அந்த பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு வழியில பணத்தை கொடுக்குறாரு. அவரும் பணத்தை அங்கங்கே வாங்கி சில சொத்துக்களை வாங்கியிருக்கலாம். நேராக சொன்ன சொ வெளியில சொன்ன சொத்து ஒண்ணு, வாங்கின சொத்து பல வாரம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். அது நமக்கு சரியா தெரியல, தெரிஞ்சாத்தே நம்ம ஒண்ணு பேசணும். கோயம்புத்தூர்ல பாராளுமன்றத்துல அண்ணாமலை போட்டியிடும் போதே ஏறக்குறைய நூறு இருநூறு கோடி வசூல் பண்ணாதே நமக்கெல்லாம் வந்து செய்தியா வந்துச்சு. வசூல் பண்ணி வந்தாலும் அவர் செலவழிச்சதுவோ அவர் பேங்க்லயோ அவர் ரகசியமா அவர் பின்னாமிட்டு வச்சிருக்க காரணம் என்ன, அவர் கட்சி வச்சு நடத்த போறாரு, புதுசா ஒரு கட்சி தொடங்க போறாரு. பணம் இருந்தாத்தே கட்சி நடத்த முடியும். பணம் இல்லைன்னா ஒண்ணு கிராம வேலைக்கு போகணும், இல்லைன்னா வேற ஏதாவது விவசாயம் ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அரசியல் அரசியல் பண்ண விவசாயம் பார்ப்பானா? பார்க்க மாட்டேன். அந்த அடிப்படையில் இவர் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற கட்சி தொடங்கணுங்கிறதுக்காக அங்கே இங்கே அவருக்கு தெரிஞ்ச இடத்துல போன இடத்துல வந்த இடத்துல வாங்கி காசை வாங்கி வச்சு சொத்தா சேர்த்து வச்சிருக்காரு.
ஏன் பார்வைக்கு இது ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா அவர் குடும்பத்துக்கு சாப்பிட போறதோ அவரை ரெண்டு இட்லியோ மூணு இட்லியோ அவர் சாப்பிட போறது. அவர் அரசியல் பண்ணணுங்கிற ஆர்வத்துக்கு வந்துட்டாரு. அவர் ஒரு திட்டத்தோட வர்றாரு, அவர் ஒரு நோக்கத்தோட வர்றாரு. அரசியல் தமிழ்நாடை மாத்தி அமைக்கணும்னு வர்றாரோ அது என்னமோ அது அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணம் அவர் வச்சிருக்காரு, அது அது பொது நோக்கத்துக்கு தான் வச்சிருக்காரே ஒழிய அவருக்குன்னு சொல்லி தனிப்பட்ட அளவில் பணம் தான் செயல் செயல்பட முடியும். ஏன்னா இப்போ நம்மளே செயல்படணும்னு நினைக்கிறோம், தமிழ்நாடு முழுக்க நம்ம படு பயங்கரமா செயல்பட நினைக்கிறோம். நம்மளோட பணம் வளம் இல்லை, அதனால ஒரு இடத்துல உட்காந்து போகணும். அப்போ அண்ணாமலைட்டே பணம் வளம்னா அவர் ஒரு இடத்துல உட்காந்து போவார். உட்காந்து போனால் அந்த கருத்து, சிந்தனை, உழைப்பு, திட்டம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அடிபட்டு போகும். ஆக மொத்தத்தில் அழிய வேண்டியதான் வேலை. அது வேற ஆளுக்கு வாய்ப்பா போயிடும், வேற ஆளுக்கு வளர்ச்சியா போயிடும். அப்படிங்கிறதுக்காகத்தேன் அண்ணாமலை குறிப்பிட்ட தொகையை அவர் சேகரித்து வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம அது நம்ம வந்து இதை வந்து யூகிக்கிறோம், அவ்வளவுதான். யூடியூப்புக்காரன் சொல்லலாம், உட்காந்துக்கிட்டு நாலு பேர் டிவியில உட்காந்துக்கிட்டு அங்கேயே சுத்து வாங்கிட்டு யூடியூப்காரனுக்கு என்ன செலவு இருக்கு, உனக்கு என்ன செலவு இருக்கு சொல்லு. வாங்கின ஐயாயிரம் பத்தாயிரத்து வீட்டு வண்டி பொண்டாட்டு கொடுத்து போடுவேன். அடுத்து நான் பேப்பர் பார்த்துட்டு வந்து யூடியூப்ல பேசுவேன், டிவியில உட்காந்து பேசுவேன். உனக்கு என்ன செலவு இருக்கு? உனக்கு ஒரு மயிரும் செலவு இல்லை. உனக்கு மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஐநூறாயிரம் செலவாகும், அவ்வளவுதான். மற்ற உனக்கெல்லாம் பெரிய செலவாகும். இயக்க வச்சு நடத்துறவன், கட்சி வச்சு நடத்துறவங்களுக்கு தான்ப்பா செலவாகும், பணம் தேவை, அதுல முன்ன பின்ன இருக்கதையும் செய்யும். அதனால அண்ணாமலை சொத்து வாங்கினாரு, அங்கே பணம் வச்சிருக்காரு, லண்டன்ல தொழில் பண்றாரு, லண்டன்ல காசு வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கட்சி அவர் தொடங்க போறாரு, அரசியல் பண்ண போறாருங்கிறதுடைய விளைவு தானே ஒழிய இதனால இது ஒரு பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. அவரே சொல்லிட்டாரு, என்ன பண்ண போற, அவரே சொல்லிட்டாரு, நான் சொத்து வாங்கின உண்மை, அங்கே வாங்கினீங்க இங்கே வாங்கினீங்க, போ போ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த நிலையில எல்லா யூடியூப் சேனல் பார்த்துட்டு அவரே அண்ணாமலை ஒரு பேட்டி கூட கொடுத்துட்டாரு. நான் அந்த மாதிரி அங்கேயே சொத்து வாங்கியிருக்கேன், எண்பது கோடி எழுபது கோடி அறுபது கோடி நான் இவ்வளோ கட்டியிருக்கேன் அவ்வளோ கட்டி, எது எப்படி இருந்தாலும் சரிதான், பணம் இல்லாம ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, ஒரு தனி மனிதனா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் கட்சியா இருந்தாலும். ஆக அண்ணாமலை கட்சி வச்சு நடத்த நினைக்கிறார், அதுக்குண்டான பண வளத்தையும் அவர் சேகரிச்சுக்கிட்டாரு, சேகரிச்சிருப்பா சே சேகரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படிங்கிற அடிப்படையில தான் நான் இதை பார்க்கிறேனே ஒழிய அண்ணாமலை ஊழல் செஞ்சிட்டாரு, தப்பு செஞ்சிட்டாரு, அது அது செஞ்சிட்டாரு, இது செஞ்சிட்டாருங்கிறது நோக்கத்துல நான் பார்க்கல. அண்ணாமலை செஞ்சது கரெக்டு. பாரதிய விட்டு வெளியே வா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கட்சி பணத்தை வச்சு ஆபீஸ் போடுங்க, தனி கட்சி தொடங்குங்க, பிரச்சனை, போராட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடு, எல்லா எல்லாத்தையும் கூட்டுங்கயா.